திகன கலவரத்தை தடுத்தது நான் தான், திகன கலவரத்தினால அக்குரண மக்களை பாதுகாத்தது நான் தானுங்கிறீங்களே. இதே அக்குரணையில சதக்கத்துல்லா ஹசரத்துக்கு நடந்தது எத்தனை பேருக்கு நினைவு இருக்கிறது? அவங்க இந்த பொய்க்கு எதிராக இளைஞர்கள் கிளர்ந்தெழும் போது பார்த்தீர்களா, இப்படியெல்லாம் செய்யலாமா, இப்படியெல்லாம் பேசலாமா என்று நம்ம வெளியில உட்கார்ந்துகிட்டு கருத்து சொல்லலாமா? அவர்கள் அவர்களுடைய ஊருக்காக பேசுகிறார்கள். அந்த இளைஞர்கள் தான் அன்றைக்கு திகன கலவரத்தின் போது அந்த ஊரை பாதுகாத்தவர்கள்.
நான் சும்மா இல்லை, இந்த ரணில் விக்ரமசிங்க ஆட்சியில வாரத்துக்கு நான் 11 உயிர்களை பலி கொடுத்தவன். சும்மா 11 உயிர்களை பலி கொடுத்தவன் நான்.
சொல்றதுக்கு வெக்கம் இல்லையா மிஸ்டர் ரவுஃப் ஹக்கீம் உங்களுக்கு? இப்படி நீங்க பேசலாமா? ரணில் விக்ரமசிங்க என்ன காசாவினுடைய போராளியா? அவர் எதுக்காக அவருக்கு நீங்க பலி கொடுத்தீங்க? அன்றைக்கு ரணில் விக்ரமசிங்கக்காக பலி கொடுத்தீங்க, அக்குரணையில திருப்பி போய் சஜித் பிரேமதாசுக்காக பலி கொடுக்க பாக்குறீங்களா? அப்ப அனுரகுமார பேசும்போது நீங்க அன்றைக்கு அனுரகுமாரன் மண்டையில கொட்டி உட்கார வச்சிருக்கணும். அனுரகுமார பேசியது 100க்கு 100 பிழை. ஆனால் அந்த பிழையை நீங்கள் அன்றைக்கு சுட்டி காட்டி இருக்க வேண்டும். இன்றைக்கு தேர்தல் மேடைகள்ல இதை பேசி சும்மா இருக்கிறவனை இன்னும் கொஞ்சம் இனவாதியா மாத்தி விடணுமா? இன்னொரு எதிரியை உண்டாக்கி விடுற வேலையா இல்லையா இது? நீங்க அப்துல் முத்தலிபை உருவாக்க தேவையில்லை, இன்னொரு ஞானசாரரை உருவாக்காம இருந்தாலே போதும். அந்த வேலையை ஒவ்வொரு உங்களுக்கு தேவை ஓட்டு. நீங்க உங்களுடைய அரசியலுக்காக இந்த சமூகத்தை பலி கொடுக்கலாமா? அப்ப எல்லா பக்கமும் இது மாதிரி ஆட்கள். சரி, ரணில எடுத்துக்கிட்டா இருக்கிறதுல 90% இனவாதிகள் அவரோட தான் இருக்கிறாங்க. அந்த குரூப்பே அங்கிட்டு தானே இருக்குது. அப்ப இங்க பிரிச்சு பார்க்கறதுக்கு ஏதாவது இருக்குதா? அது மட்டும் இல்லாம பாட்டலி சம்பிக்க யாரு? சுத்த தங்கமா? அல் ஜிஹாத் அல் காய்தா இந்த நாட்டில் முதல்ல புத்தகத்தை போட்டு இனவாதத்தை தூண்டினது யாரு? சம்பிக்கை இல்லையா? அவரோடு நீங்க ஒரு மேடையில ஏறி அவரை தங்கமாக்கலும்டா அனுரகுமார திசாநாயகிட்ட போய் சொல்லுங்களே, சொல்லி இந்த இனவாதமாக்காத, இது அப்படி இல்லை என்று சொல்லி விளங்கப்படுத்தி பிரச்சனையை முடியுங்களே. அதை வச்சு ஏன் குளிர்காய பார்க்குறீங்க? எனக்கு திட்டுகிறவர்கள் திட்டலாம், வசைபாடுகிறவர்கள் வசைபாடலாம், எனக்கு எதிராக வேண்டிய கருத்துக்களை நீங்கள் சொல்லலாம். காரணம் என்னன்னா, எனக்கு இப்படி பேச முடிகிற ஜனநாயகம் இருக்கிற மாதிரி உங்களுக்கும் அந்த ஜனநாயகம் இருக்கிறது. நான் இந்த விமர்சனங்களை கண்டெல்லாம் ஓடி ஒளிகிற ஒரு ஆளும் கிடையாது. அதை கண்டு இப்படியெல்லாம் பண்ணிட்டாங்களே என்று சொல்லி யோசிச்சு கொண்டிருக்கிற ஒரு ஆளும் கிடையாது. அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி மடியில் கனமில்லை, வழியில் பயமில்லை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு ஒரு முக்கியமான விவகாரம் சம்பந்தமாக இன்றைக்கு நம்ம பார்க்க இருக்கிறோம். அதாவது நமக்கெல்லாம் தெரியும், நேற்றைய தினம் கண்டி அக்குரணையில் நடைபெற்ற எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவினுடைய ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்தின் போது அவருக்கு முன்பதாக பேசிய முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் மேடையில் பேசுகிற நேரத்தில் அக்குரணையைச் சேர்ந்த இளைஞர்கள் அவருக்கு எதிராக கூச்சலிட்டார்கள் என்கிற செய்திகளை பற்றி நீங்கள் பல பேரும் சமூக வலைதளங்களில் பார்த்திருப்பீர்கள். இந்த கூச்சலுக்கு பிறகு என்ன ஆகுது என்று சொன்னா பலவிதமான விமர்சனங்கள் தற்போது முன்வைக்கப்படுகிறது. ஒரு முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் அவரை இப்படி அவமரியாதைப்படுத்தலாமா என்று ஒரு சில பேர் பேசுகிறார்கள். அதே நேரத்தில் ஊருக்குள்ள வந்தவரை விட வேண்டியதுதானே இப்படியெல்லாம் பேசுகிற அதே நேரம் அந்த இளைஞர்களை பற்றி அவங்க NPP ஆட்கள், அவர்கள் ரவுடிகள், அவர்கள் அப்படியானவர்கள் இப்படியானவர்கள் என்று இழிவாக பேசுகிற காட்சிகளை எல்லாம் நம்ம வந்து சமூக வலைதளங்களில் பார்க்க முடிகிறது. முதல்ல என்ன நீங்க புரிஞ்சுக்கணும்னு கேட்டா, இது அக்குரணை என்கிற ஒரு ஊரோடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை. அந்த ஊரை தவிர்த்து இருக்கிறவர்களுக்கு இதனுடைய அகோரம், இதனுடைய ஆழம் கண்டிப்பாக எவ்வளவு தூரம் அந்த மக்கள் நொந்திருக்கிறார்கள் என்பதை நம்மால் உணர முடியாது. அந்த மக்களுக்கு தான் தெரியும் அந்த ஊருடைய நிலைமை என்னங்கிறது. இப்ப ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் அக்குரணைக்கு வந்த விவகாரத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் மேல அங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் மக்களுக்கும் கோபம் வருவதற்கான அடிப்படை என்ன என்று சொன்னால், ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் மீது மட்டுமல்ல, அங்கிருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் ஹலீம் மீதும் அதே கோபத்தை அதே விஷயத்தை அவர்கள் காட்டியிருக்கிறார்கள். இப்படி இருக்கும்போது இதற்கான அடிப்படை என்ன என்று சொல்லி பார்த்தீங்கன்னா, அக்குரணையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை தான் அக்குரணை வெள்ளம் என்பது. இந்த அக்குரணை வெள்ளம் 2000ஆம் ஆண்டுகளுக்கு பிறகு இத்தனை ஆண்டுகள் பாராளுமன்ற உறுப்பினராக, பலம் பொருந்திய அமைச்சராக, பலவிதமான பதவிகளையும் வகிக்கக்கூடிய இவரால் இதற்கு எந்த தீர்வுகளையும் கொடுக்க முடியவில்லை. இந்த இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களையும் பாராளுமன்றத்திற்கு ஒவ்வொரு முறையும் கண்டி மாவட்டத்தில் இருந்து மக்கள் அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். இப்படி இருக்கும்போது ஒவ்வொரு முறை வெள்ளம் வரும்போதும் என்ன செய்வாங்கன்னா, பேஸ்புக்ல ஒரு ஸ்டேட்டஸ் போடுவாங்க, நான் டேட் வாரியாக காட்ட முடியும். ஒவ்வொரு முறை வெள்ளம் வந்த நேரத்திலையும் இதற்கு தீர்வு தருவோம், தீர்வு தருவோம், தீர்வு தருவோம், தீர்வு தருவோம் என்று போடுவாங்க. அதே நேரத்தில் ஒவ்வொரு முறை தேர்தல் வரக்கிலையும் 2 வருஷத்துல முடிச்சு தருவோம் என்று சொல்லுவார்கள். நேற்றைய தினம் ஜும்மாவுக்கு முன்பதாக நான் வெளியிட்டிருந்த ஒரு வீடியோவில் கூட அவர்கள் கடந்த காலங்களில் வந்து இந்த வெள்ளத்துக்கு தீர்வு தருவதாக சொன்ன ஒரு வீடியோவை நான் காட்டியிருந்தேன். அதை வச்சு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, கடந்த 5 வருஷமா அவங்க எதிர்கட்சியில தானே இருந்தாங்க, அப்படி இருக்கும்போது அவங்களால என்ன பண்ண முடியும் என்றெல்லாம் கேட்கிறாங்க. முதல்ல அந்த வீடியோவில் நான் கடந்த தேர்தல் என்று சொன்னது தவறுதலாக சொல்லியிருக்கிறேன். அது கடந்த தேர்தலில் இல்லை, 2015ஆம் ஆண்டு மைத்திரிபால சிறிசேன ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு நடத்தப்பட்ட பாராளுமன்ற தேர்தல். பின்னாடி போர்டில் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அதுல யானை சின்னத்திற்கு வாக்களியுங்கள்னு தான் இருக்கும்.
அன்பு சகோதரர்களே, இந்த அக்குரணை நகரத்தை பொறுத்த மட்டில் எதிர்வருகின்ற அரசாங்கம் அமைச்சர் ஹலீம் அவர்கள் உடனே அனுசரணையோடு 4 முக்கியமான விஷயங்களில் மிக பெரிய அபிவிருத்தி திட்டங்களை இந்த நகரிலே அறிமுகப்படுத்துவது என்ற விஷயத்தில் மிக முக்கியமாக இந்த பிங்காவ வெள்ள பிரச்சினை, அதை தீர்ப்பதற்கான நடவடிக்கைகளை ஆரம்பித்திருக்கிறோம். அதை அடுத்து வரும் 2 வருஷங்களுக்குள் முடித்து தருவது மாத்திரமல்ல.
கடந்த தேர்தலில் அவங்க டெலிபோன் சின்னத்தில் தான் வந்தாங்க, யானை சின்னத்தில் வரல. எனவே அது 2015ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தல். அப்படியே நீங்க வைத்துக்கிட்டா கூட 2 வருஷத்துல அக்குரண பிரச்சனையை நான் தீர்ப்பேனுங்கிறாரு. 2017களுக்குள்ள தீர்த்திருக்கணும். 5 ஆண்டுகள் அவர்களுடைய ஆட்சி, யகப்பாலான ஆட்சி இருக்கிறது. அதிலும் குறிப்பாக அந்த ஆட்சியில் ரவுஃப் ஹக்கீமுடைய மினிஸ்ட்ரி என்ன தெரியுமா? நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு அமைச்சராக இருந்தவர். அதுக்குள்ள இருந்து அதுல 1000 பேருக்கு வேலை கொடுத்திருக்கலாம். அதை பத்தியெல்லாம் நான் பேச வரல. ஆனா அந்த அமைச்சு அவர்கிட்ட இருந்தது, ஏர்பன் கவுன்சில் அவர்கிட்ட தான் இருந்தது. இந்த வேலையை செய்யறதுக்கு, இந்த வெள்ளம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு என்ன மினிஸ்ட்ரி வேணுமோ அந்த மினிஸ்ட்ரி அவர்கிட்ட தான் இருந்தது, வேற யார்ட்டையும் இருக்கல. அதை வைத்து கொண்டாவது அவர் இந்த வேலையை செஞ்சாரான்னா அவர் செய்யலை. எனவே வருடத்திற்கு 2 தடவைகள் 3 தடவைகள் அக்குரணை வெள்ளத்தால் பாதிக்கப்படுகிறது. கோடிக்கணக்கான சொத்துக்கள் அந்த மக்கள் இழக்கிறாங்க. அந்த மக்களுடைய இழப்பு என்பது முழு சமூகத்தினுடைய இழப்பு, முழு சமூகத்தினுடைய இழப்பு என்பது முழு நாட்டினுடைய இழப்பு. A9 வீதி மூழ்கடிக்கப்படுகிறது. இப்படி அநியாயம் நடக்கும் போது அந்த மக்கள் இந்த மாதிரியான ஒரு தலைவருக்கு நாங்கள் ஒவ்வொரு முறையும் தேர்தலில் வாக்களித்து ஏமாந்துகிட்டு இருக்கிறோமே நினைக்கிறது அவர்களுக்கான ஒரு கோபத்தை அலையை உண்டாக்காதா? உண்டாக்கும், தாராளமாக அது நடக்கும். அப்படி இருக்கும்போது இப்படியானவர்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? நம்ம மேல மக்கள் வெறுப்பில் இருக்கிறாங்க. கடைசியாக வந்த 2 வெள்ளத்தின் போது அந்த மக்களுக்கு என்ன நடந்தது, செத்தாங்களா உசுரோடு இருக்கிறாங்களான்னு கூட நம்ம பார்க்க போகல. அப்படி இருக்கும்போது நம்மை இன்றைய நிகழ்ச்சிக்கு போகக்கூடாது என்று அவர் ஒதுங்கி இருக்கணும். அவர் ஒதுங்காம அவருக்கு தெரியாத இன்னைக்கு இப்படி நடக்கும் என்று ஹக்கீமுக்கு தெரியாது என்று நினைக்கிறீர்களா? ஹக்கீம் நேற்றைய கூட்டத்திற்கு எப்படி வந்தார் என்பதை அவரோடு இருப்பவர்களை சொல்ல சொல்லுங்கள். அவருடைய ஜீப்ல வந்தாரா, அவர் யாருடைய வேன்ல வந்து இறங்கினாரு என்கிற ஒரு கேள்வி இருக்கிறதா இல்லையா? ஏன்னா அவருக்கு தெரியும் இன்னைக்கு மக்கள் வெறுப்போடு இருக்கிறாங்க, நம்ம போகக்குள்ள சில நேரம் எதுக்கு நடக்கலாம், கள்ளத்தனமாக நம்ம போய் மேடையில் ஏறிடுவோம், பாதுகாப்பாக உட்கார்ந்துருவோம் என்கிற ரீதியில தான் அவர் வந்தார். எனவே நேற்று உள்ளே வந்தது அவருடைய பிழை. அங்க போய் ஹூ வச்சுட்டாங்க, அங்க போய் திட்டிட்டாங்க, அவர் அவமானப்படுத்திட்டாங்க என்றெல்லாம் பேசுகிற நம்ம முதல்ல இதை கவனிக்கணுமா இல்லையா? அவர்கள் அன்றைக்கு அப்படி நடப்பதற்கு இன்னொரு காரணமும் இருக்கிறது. அந்த மேடையில் சகோதரர் ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் பேசிய பேச்சு அது உண்மையா? ஒரு பொய் சொன்னா பொறுத்துக்குருவாங்க, சொல்றது எல்லாமே பொய்யா சொன்னா? நேற்று மேடையில் வந்து என்ன சொல்றாருன்னு சொன்னா, திகன கலவரம் நடைபெற்ற போது நாங்கள் தான் அக்குரணையிலே அட்டாக் நடக்காமல் பாதுகாத்தோம், திகன கலவரத்தை நாங்கள் தான் தடுத்தோம்ங்கிறாரு. இது உண்மையா? அங்க அப்துல் பாசித் ஒரு போய் மௌத்தா போனார், உங்களுக்கு தெரியுமா? நினைவு இருக்கிறதா? இப்ப வீட்டுக்குள்ள வச்சே தீ வச்சு எரிச்சாங்க, அதுக்கு ஏதாவது தீர்வு கிடைச்சதா? இதுவரைக்கும் முழு அக்குரணை தீப்பற்றி எரிக்கப்பட்டது. அந்த நேரத்தில் பலம் பொருந்திய அமைச்சராக இருந்தவர்கள் இவர்கள். யாராவது பேச்சுக்காவது நீங்க இந்த தாக்குதல் நிறுத்தல் என்று சொன்னா, அரசாங்கம் இதுக்கு நடவடிக்கை எடுக்கல என்று சொன்னா நான் ராஜினாமா பண்ணுவேன், பதவியை துறப்பேன் என்றாவது இவர்கள் சொன்னார்களா? இன்னைக்கு பேஸ்புக்ல என்ன செஞ்சிருக்கிறாருன்னா, சமூகத்திற்காக பதவியை துறந்த தலைவன் இவன் அப்படின்னு சொல்லி அவருடைய பேஸ்புக்லயே பழைய வீடியோ ஒன்றை ஷேர் பண்ணிருக்காங்க. ஈஸ்டர் அட்டாக் நடந்த போது கலவரங்கள் நடக்கிற நேரத்தில் இவர் உட்பட, ரிஷாட் பதியுதீன் உட்பட, கபீர் ஹாசிம் உட்பட, ஹரீஸ் உட்பட எல்லா அமைச்சர், அப்ப அமைச்சர்களாக இருந்த எல்லோருமே ஃபௌசில இருந்து நாங்க பதவி நீங்குகிறோம் என்று ராஜினாமா செய்தார்கள். அதை ஷேர் பண்ணி விட்டுருக்காங்க. என்னண்டா அப்ப இப்படியெல்லாம் செய்தார். அதை ஷேர் பண்றதுக்கு முன்னாடி தலைவரும் தலைவருடைய ஆட்களும் என்ன புரிஞ்சுக்கிறேன்னு கேட்டா, இந்த ராஜினாமா நடந்து வெறும் 8 நாள்ல திருப்பி அத்தனை பேரும் போய் பதவிகளை எடுத்துக்கிட்டீங்க, அது மறந்துட்டு நினைக்கிறீங்களா? இந்த ராஜினாமா பண்றாங்க, நாங்கள் சமூகத்திற்காக பண்ணினோம் என்றார்கள். திரும்ப 8 நாள்ல இல்லை இல்லை அதிகாரம் இல்லாமல் இருக்க முடியாது என்று போய் திரும்ப பதவிகளை எடுத்துக்கிட்டாங்க. ஒரு வீடியோவை ஷேர் பண்ணும்போது அதுக்கு முன்னாடி நடந்தது மக்கள் மறக்கல என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாம அக்குரணை விவகாரத்தில் திகன கலவரத்தை தடுத்தது நான் தான், திகன கலவரத்தினால அக்குரண மக்களை பாதுகாத்தது நான் தான்ங்கிறீங்களே, இதே அக்குரணையில சதகத்துல்லா ஹசரத்துக்கு நடந்தது எத்தனை பேருக்கு நினைவு இருக்கிறது? கண்டி ஜம்மியத் சிட்டி ஜம்மியத் உலமாவினுடைய பொறுப்பாளராக இருந்தவர் அவர். அக்குரணைக்கு வந்து ஒரு வேலையை முடிச்சுக்கிட்டு பஸ்ல ஏறி கண்டிக்கு போய் கொண்டிருந்தவருக்கு பஸ்ஸுக்குள்ள ஏறி பொல்லால அடிச்சு அவர தலையில பலத்த காயம் ஏற்பட்டு ஜுப்பா முழுவதும் ரத்தம் தோய்ந்த நிலையில மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு கடைசியில் வைத்தியசாலையில் வைத்தே உயிர் பிரிந்தது. சதகத்துல்லா ஹசரத்தை யாருக்காவது நினைவு இருக்கிறதா? அந்த திகன கலவரத்தில் நடந்த அநியாயங்கள் முழு அக்குரணையும் பற்றியது, முழு திகனையும் பற்றியது, அவ்வளவு ஏரியா பற்றியது. என்ன செஞ்சீங்க நீங்க? பதவியாவது ராஜினாமா பண்ணீங்களா? ஒரு மிரட்டலாவது கொடுத்திருக்கலாமா இல்லையா? ஆனா என்ன பண்றீங்கன்னா, நான் வந்தேன், நான் தான் தடுத்தேன் என்று அந்த இளைஞர்களுக்கு கோபம் வராதா? அவன் இப்ப இந்த கதையை நீங்க வேறொரு ஊர்ல போய் சொன்னா கூட அக்குரண நடந்திருக்கும் போல, கண்டில நடந்திருக்கும் போல அவங்க நினைச்சுக்கிடுவாங்க. அந்த ஊர்லயே சொல்றீங்க, அவங்களுக்கு தெரியும் நீங்க வந்து என்ன செஞ்சீங்கிறது. அப்ப இவ்வளவு பொய்யை சொல்ல சொல்ல அவங்க இந்த பொய்க்கு எதிராக இளைஞர்கள் கிளர்ந்தெழும் போது, பார்த்தீர்களா இப்படியெல்லாம் செய்யலாமா, இப்படியெல்லாம் பேசலாமா என்று நம்ம வெளியில உட்கார்ந்துகிட்டு கருத்து சொல்லலாமா? அவர்கள் அவர்களுடைய ஊருக்காக பேசுகிறார்கள். அந்த இளைஞர்கள் தான் அன்றைக்கு திகன கலவரத்தின் போது அந்த ஊரை பாதுகாத்தவர்கள். அன்றைக்கு திகன கலவரத்தின் போது அதை விட பெரிய அநியாயம் நடந்திருக்கும். அப்போது முன்னின்றவர்கள் அக்குரணை மக்கள் தங்களுடைய ஊரையும் பாதுகாத்து திகன மக்களுக்காக போய் நின்று, திகன மக்கள் பக்கத்து ஊர் மக்களுக்காக வந்து நின்று, மடவள மக்கள் போய் நின்று, அந்தந்த ஏரியா மக்கள் பக்கத்து ஊர்களையும் சேர்த்து பாதுகாத்தார்கள். எந்த பாராளுமன்ற உறுப்பினரும் பாதுகாக்கவில்லை, எந்த கட்சிகளும் பாதுகாக்கவில்லை. நீங்கள் பதவியை கூட ராஜினாமா செய்வதற்கு தயாராக இருக்கவில்லை. அதெல்லாம் அப்ப மறந்தது, எல்லாருக்கும் மறந்துடும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் போகிற ஒவ்வொரு ஊரிலும் நீங்கள் கொடுத்த வாக்குறுதியும் நீங்கள் செய்ய தவறியதையும் கண்டிப்பாக நினைவூட்டிக் கொண்டே இருப்போம். ஏன்னா இனிமேலும் உங்கள்கிட்ட ஏமாற முடியாது. சாணக்கிய தலைவர், அந்த தலைவர், இந்த தலைவர். அதுல வேற என்னண்டா, சில சகோதரர்கள் கவனிச்சுக்கிற நேற்றைய மேடையிலையும் திரும்ப வந்து இந்த அனுரகுமார திசாநாயக்க சம்பந்தமாக பேசுறார். அனுரகுமார திசாநாயக்குடைய 25 நிமிட உரையை அத்தனை பேரும் பாருங்கள், கண்டிப்பாக பார்க்கணும். அனுரகுமார திசாநாயக்க பேசியதுல சரியா பிழையா என்று பாருங்க. கண்டிப்பாக 100க்கு 100% அனுரகுமார பேசியது பிழை, அதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. 5 ஆண்டுகளுக்கு முன்பதாக பாராளுமன்றத்தில் இன்னும் சொல்ல போனா அவர் இந்த கர்ப்பாசய சம்பந்தமா பேசினார் பேசினார் இருக்கிறிய, கர்ப்பாசையை விட ஆபத்தா பேசுறாரு. அதுலதான் என்ன பேசுவாருன்னு சொன்னா, இஸ்லாமிய தீவிரவாதம் என்று இதற்கு பேர் சூட்ட வேண்டும் என்று சொல்லுவார் அனுரகுமார திசாநாயக்க. நான் என்ன கேட்கிறேன்னு கேட்டா, அன்றைக்கு இவர் 5 வருஷத்துக்கு முன்னாடி தான் இதை பேசுறாரு. நீங்க அப்ப பாராளுமன்றத்தில் அவரோட தானே இருந்தீங்க. 5 வருஷத்துக்கு பிறகுதான் உங்களுக்கு இது நினைவுக்கு வருதா? அன்றைக்கு அவர் பேசியவருக்கு பாராளுமன்றத்தில் கூப்பிட்டு மச்சான் மச்சான் தானே நீங்க எல்லாரும் மச்சான் மே வரேங்கன்னு சொல்லி கூப்பிட்டு வச்சு நீ சொல்றது இப்படி இல்லடா இப்படித்தான் இருக்குதுன்னு உங்க பாஷையில விளங்கப்படுத்திருக்கலாமா இல்லையா? இப்படி ஏதாவது ஒரு முயற்சி செய்தீர்களா? எந்த பாராளுமன்ற உறுப்பினராக எதுக்கு இதை சொல்ல வர்றேன்னு கேட்டா, அனுரகுமார திசாநாயக்க பிழை செய்தாலும் யார் பிழை செய்தாலும் கண்டிப்பாக விமர்சிக்க வேண்டும், அதற்கு எதிராக பேச வேண்டும். அதைத்தான் நாங்களும் எதிர்பார்க்கிறோம். ஆனா எங்க பேசணும், எப்ப பேசணும்? 5 வருஷத்துக்கு முன்னாடி அவர் பார்லிமெண்ட்ல பேசும்போது நீங்க வாயை மூடிக்கிட்டு இருக்கிறீங்க. பாராளுமன்றத்தில் இப்படி நமக்கு எதிராக எத்தனை பேச்சு பேசியிருப்பான், எத்தனைக்கு நீங்க எழும்பி பதில் பேசுறீங்க? உதாரணமாக 2 மாதங்களுக்கு முன்பதாக இந்தியாவில் ISIS பயங்கரவாதிகள் என்று சொல்லி இலங்கையைச் சேர்ந்த 4 பேர் கைது செய்யப்படுகிறார்கள். அன்றைய தினமே சரத் வீரசேகர பாராளுமன்றத்தில் எழும்பி என்ன பண்றாருன்னு கேட்டா, இந்த தீவிரவாதிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், இலங்கையிலே இஸ்லாமிய தீவிரவாதம் இருக்கிறது, இலங்கை முஸ்லிம்களுக்கு மத்தியில் ISIS பயங்கரவாதம் இருக்கிறது என்று சொல்லுகிறார். பாராளுமன்றத்தில் அடுத்ததாக பேசியது ரவுஃப் ஹக்கீம். எலும்பி நீங்க குறைஞ்சபட்சம் மிஸ்டர் வீரசேகர இப்பதான் கைது பண்ணியிருக்கிறாங்க, என்ன விவரம் என்று வரட்டும், அதுக்கு பிறகு பாப்போம் என்றால் சொல்லியிருக்கலாமா இல்லையா? நீங்க எழும்பி இந்தியாவினுடைய விசா பிரச்சனை இந்த சம்பிக்க ரணவக்கையோடு சேர்ந்து பேசிக்கிட்டு திரியிறீங்களே, அதை பத்தி பேசிட்டு உட்கார்ந்தார் முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர். குறைந்தபட்சம் இது என்ன நடக்குதுன்னு பாப்போம் பாப்பா கொஞ்சம் பொருண்டாவது சொல்லியிருக்கலாமே. 4 நாட்களுக்கு பிறகு ஸ்ரீலங்காவினுடைய பாதுகாப்புத்துறையை சொல்லிட்டாங்க, இல்ல அது IS கிடையாது, வேற விஷயமாக கைது செஞ்சிருக்கிறாங்க டிக்ளேர் பண்ணிட்டாங்க. Simple matter. அப்ப நமக்கு எதிராக ஒரு பிரச்சனை பாராளுமன்றத்தில் பேசும்போது எந்திரிச்சு நின்று உடனடியாக அதை மறுத்திருக்கணுமா இல்லையா? அதை மறுக்காம அதே மாதிரி இந்த அனுரகுமார பேசும்போது நீங்க அன்றைக்கு அனுரகுமாரன் மண்டையில கொட்டி உட்கார வச்சிருக்கணும். இப்ப டிவி விவாதத்துக்கு வாருங்கள், நான் பேசுகிறேன் அப்படிங்கிறீங்க. இது ஏன் அன்னைக்கே செய்யல? அன்னைக்கே செஞ்சிருந்தா முடிஞ்சிருக்கும். எனவே அனுரகுமார பேசியது 100க்கு 100 பிழை. ஆனால் அந்த பிழையை நீங்கள் அன்றைக்கு சுட்டி காட்டி இருக்க வேண்டும். இன்றைக்கு தேர்தல் மேடைகள்ல இதை பேசி சும்மா இருக்கிறவனை இன்னும் கொஞ்சம் இனவாதியா மாத்தி விடணுமா? இது எதுக்காக நான் சொல்ல வர்றேன்னா, நம்ம சமூகத்தில் ஏதாவது ஒரு இனவாத பிரச்சனை வரும்போது நிறைய பேர் கருத்து சொல்ல வருவாங்க. அதுல ஒரு குரூப் இருக்கிறாங்க, என்னன்னா நமக்கு சில அப்துல் முத்தலிபுகள் தேவை, அந்த அப்துல் முத்தலிபுகளை நாம் இழந்து விடக்கூடாது, மாற்று சமூகத்தில் நமக்காக பேசுகிற தலைவர்கள் தேவை என்றெல்லாம் பேசுகிற நீங்க எல்லாம் இப்ப எங்க போனீங்க? ரவுஃப் ஹக்கீம் ஒவ்வொரு மேடையிலையும் போய் நமக்காக அனுரகுமார திசாநாயக்க 100% அதிலே பேசியது பிழை. அதற்கு பிறகு பல விடுத்தங்கள் பாராளுமன்றத்திலே இந்த இஸ்லாமிய சமூகத்திற்காக பல குரல்களை அவர் எழுப்பியிருக்கிறார், சஜித் பிரேமதாசை எழுப்பி இருக்கிறார், எல்லோரும் எழுப்பி இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது இந்த தடவை இந்த தேர்தலில் மட்டும் அந்த அனுரகுமாரே தீவிரவாதி என்கிற அளவுக்கு ரவுஃப் ஹக்கீம் பேசுறாரு. இதை அவர் எப்படி எடுத்துக்கொள்வார்? அவருக்கு பின்னால் இருக்கிற சமூகம் எப்படி எடுத்துக்கொள்ளும்? அவருக்கு பின்னால் இருக்கிற இளைஞர்கள் எப்படி எடுத்துக்கொள்வார்கள்? முழு முஸ்லிம் சமூகத்துக்கு மத்தியில் இன்னொரு எதிரியை உண்டாக்கி விடுற வேலையா இல்லையா இது? நீங்க அப்துல் முத்தலிபை உருவாக்க தேவையில்லை, இன்னொரு ஞானசாரரை உருவாக்காம இருந்தாலே போதும். அந்த வேலையை ஒவ்வொருமே உங்களுக்கு தேவை ஓட்டு. நீங்க உங்களுடைய அரசியலுக்காக இந்த சமூகத்தை பலி கொடுக்கலாமா? அனுரகுமாரோட பிள்ளை அனுரகுமார்ட்ட அன்றைக்கே சொல்லுங்க. அவர் கோர்ட்ஸுக்கு போனார்னா கோர்ட்ஸ்ல போய் பேசுங்க அதை. ஆனால் அதை கொண்டு வந்து இப்பொழுது ஏன் இனவாதம் ஆக்குகிறீர்கள்? ஏன் இந்த இனவாத பிரச்சனையை உண்டாக்குகிறீர்கள்? இதற்கு காரணம் யாரு? அது என்னன்னா 10 12 பேரை ரணில் விக்ரமசிங்கவுக்காக பலி கொடுத்தவன் நான்.
நான் சும்மா இல்லை, இந்த ரணில் விக்ரமசிங்க ஆட்சியில வாரத்துக்கு நான் 11 உயிர்களை பலி கொடுத்தவன். சும்மா 11 உயிர்களை பலி கொடுத்தவன் நான்.
சொல்றதுக்கு வெக்கம் இல்லையா மிஸ்டர் ரவுஃப் ஹக்கீம் உங்களுக்கு? இப்படி நீங்க பேசலாமா? ரணில் விக்ரமசிங்க என்ன காசாவினுடைய போராளியா? அவர் எதுக்காக அவருக்கு நீங்க பலி கொடுத்தீங்க? அன்றைக்கு ரணில் விக்ரமசிங்கக்காக பலி கொடுத்தீங்க, அக்குரணையில திருப்பி போய் சஜித் பிரேமதாசுக்காக பலி கொடுக்க பாக்குறீங்களா? அப்ப அடுத்ததாக சாய்ந்த மருது இருக்கிறது, கல்முனை இருக்கிறது. எத்தனை ஊருக்கு எத்தனை வாக்குறுதி கொடுத்து நீங்க எதை நிறைவேற்றினீங்க? கல்முனை பிரச்சனை இதுவரைக்கும் தீர்க்கப்படவில்லை. சாய்ந்த மருது பிரதேச சபை இதுவரைக்கும் கொடுக்கப்படவில்லை. நுரைச்சோலை சுனாமி வீட்டு திட்டம் இதுவரைக்கும் வழங்கப்படவில்லை. கல்குடா உள்ளிட்ட மட்டக்களப்பு மாவட்டத்தில் 27% முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். 2% காணிகள் கூட அவர்களுக்கு கிடையாது. அவர்களுக்கென்று உருவாக்கப்பட வேண்டிய தனியான பிரதேச சபைகள் உருவாக்கப்படவில்லை. கோரளை பற்று மத்தி நடுவிலே நின்று கொண்டிருக்கிறது. எத்தனை பிரச்சனை பட்டியல் போட்டு சொல்லவா? ட்ரிங்கோ மலையை போய் எடுத்து பார்த்துருவோமா என்னென்ன பிரச்சனை இருக்குதுன்னு? ஒவ்வொரு ஊர்லயும் போய் போய் என்ன செய்வீங்கன்னா, சஜித்தோட இருக்க சஜித்ல சொல்லி புட்டா கியாண்டா நாயகத்துமாங்கிறது. அவர் வந்து உட்கார்ந்து நான் இதை தருவேன் அதை தருவேன் ரணிலோட இருக்கல ரணில்கிட்ட போய் சொல்றது நீங்க கொஞ்சம் சொல்லுங்க அப்படிங்கிறது. சாய்ந்த மருதுக்கு தனியான பிரதேச சபை தருவேன் ரணில விட்டு சொல்ல விட்டுட்டாரு. நான் தருவேன் சொல்லி சொல்லுங்க, ரணிலும் சொல்லிட்டு போயிட்டாரு. சாய்ந்த மருதுக்கு தனியான பிரதேச சபை தருவேன் ரணில விட்டு நான் சொல்லப்பட்ட சொல்லி நான் மாட்டிக்கிட்டு படுத பாடு எனக்கு தான் தெரியும் என்று சொன்னீர்களா இல்லையா? அப்ப என்னன்னா இவர் ஒரு எக்ரிமெண்ட்டும் போடலங்க, சஜித்தோட போடவும் இல்லை, எவனோட போடவும் இல்லை, சும்மா மக்களை ஏமாத்திக்கிட்டு திரியிறாரு. ஒவ்வொரு டைமுக்கும் வந்து என்னடா அதை சொல்லி இதை சொல்லும்பாரு. சொல்லி முடிய அடுத்த 5 வருஷத்துக்கு நாம அவருக்கு திட்டிக்கிட்டே இருப்போம். அதுக்கப்புறம் இதே மாதிரி வருவார், ஏய் முஸ்லிம் ஊருக்குள் வந்த தலைவருக்கு நீங்கள் இப்படி சொல்ல முடியுமான்னு நம்மள கொஞ்சம் பேர் உட்கார்ந்துக்கிட்டு தர்மம் பேசிக்கிட்டு இருப்போம். இது நடக்குதா இல்லையா? எனவே நீங்கள் இன்னொரு புதிய இனவாதியை உண்டாக்க தேவையில்லை. அனுரகுமார திசாநாயக்கை சந்திச்சு இதை நீங்க அன்னைக்கு விளங்கப்படுத்தி இருக்கணும். இப்போ ஒன்றும் கெட்டு போகல. இந்த சமூகம் சார்பாக அவரை சந்திச்சு நீங்க அவர் ஜம்மியத்துலமாவுக்கு வந்து ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறாரு. அந்த விளக்கத்துல கர்ப்பாசைக்கு தான் விளக்கம் கொடுத்திருக்கிறாரு. ஆனா மெயின் சாப்டரே பின்னாடி இருக்குது. ஈஸ்டர் அட்டாக் இஸ்லாமிய தீவிரவாதம் என்று அவர் சொல்லுகிறார். அது இஸ்லாமிய தீவிரவாதம் அல்ல, அது ஜஹரானிய தீவிரவாதம். இஸ்லாத்துக்கும் பயங்கரவாதத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இது அனுரகுமார திசாநாயக்கோடு இருக்கிறவர்கள் அவர்களுக்கு உணர்த்த வேண்டும். யாரும் மழுப்ப வர வேண்டியதில்லை. அனுரை அப்படி சொல்லவில்லை, அனுரை இப்படி சொல்லவில்லை, அனுர ரொம்ப நல்லவர், இந்த கதையெல்லாம் தேவையில்லை. அனுர அந்த விஷயத்தில் பேசியது தவறு. முழு வீடியோவுல ரவுஃப் ஹக்கீம் தூக்கி பிடிச்சதை விட தூக்கி பிடிக்கிறதுக்கு பல விஷயங்கள் இருக்கிறது. ஆனால் இது ஜனாதிபதி தேர்தல் காலங்களில் மேடையில் பேசுகிற விஷயம் அல்ல. நீங்க அதை வச்சு அவரையும் சேர்த்து இன்னொரு கூடுதலான இனவாதி ஆக்கி விட்டுறாம அவரை கூப்பிட்டு விளங்கப்படுத்திட்டாலே இனவாதம் தணிந்து விடும். இதைத்தான் நீங்க பார்க்கணுமே தவிர நீங்க ரணிலுக்காக பலி கொடுத்த மாதிரி இன்னும் கொஞ்சம் பேரை பலி கொடுக்கிறதுக்கு மட்டும் அல்லாஹ்வுக்காக முனையாதீங்க ரவுஃப் ஹக்கீம் அவர்களே. உங்களுடைய அரசியல் தேவைகளுக்காக இங்கே செத்தது போதும், இங்கே அழிந்தது போதும், இன்னும் இன்னும் இந்த அழிவுகளை உண்டாக்காதீங்க. மேடைகளுக்கு ஏறி முடிய நம்பர் 1 இனவாதிகள் என்று நீங்க பேசுறீங்களே, அப்ப உங்களோட இருக்கிற ஆக்கள் மட்டும் சஹாபாக்களா? உங்களோட இருக்கிற ஆக்கள் மட்டும் ரொம்ப நல்லவங்களா? நாளக்க கொடஹேவா யாரோட இருக்கிறார் இப்ப? அதாவது பொதுமக்கள் ஒன்றை புரிஞ்சுக்கிறீங்க, நம்ம யாருக்கு வாக்களிக்கணுங்கிற முடிவெடுக்கும் போது இங்க இருக்கிற இப்ப தேர்தல் களத்தில் அனுர இருக்கிறாரு, சஜித் இருக்கிறாரு, ரணில் விக்ரமசிங்க இருக்கிறாரு. பொதுவா முதல்ல பாருங்க, இந்த 3 பேர் தான் லீடிங்ல இருக்கிறாங்க. இந்த 3 பேர் போட்டியில இருக்கிறவங்கல்ல யாரு எப்படி என்று சொல்லி பாத்தீங்கன்னா யாரும் யாருக்கும் சளைச்சவங்க இல்லைங்க. இங்க உங்களால யாருன்னு நீங்க முடிவெடுக்கிறீங்களோ அவங்களுக்கு போடுங்க, அவ்வளவுதான். இங்க அவர் ரொம்ப தங்கம், இவர் தங்கம் இல்லை, இப்படி எல்லாம் பிரிச்சு பார்க்க முடியாது. இப்ப நாலக கொடஹேவா யாரோடு இருக்கிறாரு? ரவுஃப் ஹக்கீம் உள்ளிட்ட சஜபையோடு இருக்கிறார். நாலக கொடஹேவா யாருன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? கோட்டாபே உருவாக்கிய வியத்மகையினுடைய தலைவர் இல்லையா? வியத்மகக்காரர் இல்லையா அவர் நாலக கொடஹேவா? ஜிஎல் பீரிஸ் யாரோட இருக்கிறாரு? சஜித்தோட இல்லையா? ஜிஎல் பீரிஸ் யாரு? பொஹட்டுவோட சபாபதி இல்லையா? பொஹட்டுவோட தலைவர். அவரை கூட வச்சுக்கிட்டு இவர் இன்னொருத்தருக்கு இனவாதின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம பாட்டலி சம்பிக்க யாரு? சுத்த தங்கமா? அல் ஜிஹாத் அல் காய்தா இந்த நாட்டுல முத முதல்ல புத்தகத்தை போட்டு இனவாதத்தை தூண்டினது யாரு? சம்பிக்கை இல்லையா? அவரோட நீங்க ஒரு மேடையில ஏறி அவரை தங்கமாக்கலும்டா அனுரகுமார திசாநாயகிட்ட போய் சொல்லுங்களே, சொல்லி இந்த இனவாதமாக்காத, இது அப்படி இல்லை என்று சொல்லி விளங்கப்படுத்தி பிரச்சனையை முடியுங்களே. அதை வச்சு ஏன் குளிர்காய பாக்குறீங்க? அப்ப இந்த பக்கம் இருக்கிறார்கள் மட்டும் ரொம்ப தங்கம்னு நினைக்கிறீங்களா? சரி, அனுரகுமார திசாநாயக்க ரொம்ப சூப்பர், லால்காந்த் அனுரகுமாரோடு தான் இருக்கிறார். இந்த லால்காந்த பேசுற பேச்சையெல்லாம் நம்ம பார்க்கலையா? அவர் பேசுற பேச்சையெல்லாம் நம்ம கேட்கலையா? அப்ப எல்லா பக்கம் இது மாதிரி ஆக்கள். சரி, ரணில எடுத்துக்கிட்டா இருக்கிறதுல 90% இனவாதிகள் அவரோட தான் இருக்கிறாங்க. அந்த குரூப்பே அங்கிட்டு தானே இருக்குது. அப்ப இங்க பிரிச்சு பார்க்கிறதுக்கு ஏதாவது இருக்குதா? இதுல வேற உட்கார்ந்துகிட்டு இந்த அலி சப்ரி இருக்கிற வெளிவிவகார அமைச்சர், அவர் இந்த பொத்துவில்ல பேசின பேச்சை கேட்டா கேட்க சகிக்கல. அப்ப இவ்வளவு பெரிய இந்த ஏன்னா இப்ப இந்த சமூகத்தை வச்சு இனவாதத்தை கக்கி முஸ்லிம்களுக்கு யார் தெரியுமா, அவர் தான் முஸ்லிம்களுக்கு, இவர் தான் முஸ்லிம்களுக்கு என்று காட்டி என்ன செய்ய பார்க்கறீங்கன்னா தங்கட தரப்புக்கு வாக்கெடுப்பதற்கு இனவாதத்தை பயன்படுத்தாதீங்க. நீங்க செய்த சேவைகள் என்ன, நீங்க கொடுத்த வாக்குறுதிகள் என்ன, அதை நிறைவேற்றினீங்களா இல்லையா? இது ரவுஃப் ஹக்கீம் மட்டும் இல்லை, எல்லாரும் இதை பேசுங்க, இதை பேசி வாக்கு கேளுங்க. இதுல நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னு கேட்டா, ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் நேற்று அக்குரணைக்கு போனதே பிழை, அவர் போயிருக்க கூடாது. அந்தந்த ஊர்ல பிரச்சனை அந்தந்த ஊருக்கு தான் தெரியும். ஏன்னா இவர் எதையுமே நிறைவேற்றலைங்கிறதா இங்க உள்ள பிரச்சனை. இதுக்கு முன்னாடி என்னுடைய சேனல்ல நீங்க போய் பார்க்கலாம், இந்த ஓட்டமாவடி திரைப்படம் சம்பந்தமாக ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன், அதுல போய் பார்த்துக்கிறீங்க. இந்த ஜனாசா எரிப்பு விவகாரத்தில் எடுக்கப்பட்ட திரைப்படத்தில் ரவுஃப் ஹக்கீமை பற்றி எந்த பகுதிகளிலுமே அதில் இணைக்கப்படவில்லை. அதற்கு எதிராக நாம் பேசின மாதிரி யாராவது SLMC காரராவது பேசியிருக்காரான்னு போய் பார்த்துக்கிறேன்.
Rauf Hakeem அவர்கள் அந்த திரைப்படத்தில் அவருடைய காட்சி இடம்பெற்றிருக்க வேண்டும், அவர் பேசியது இடம்பெற்றிருக்க வேண்டும், பாராளுமன்றத்தில் அவர் குரல் கொடுத்தது இடம்பெற்றிருக்க வேண்டும். ஆனால் திட்டமிட்டு ரவுஃப் ஹக்கீமுடைய அந்த காட்சிகள் மறைக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் நான் தான் பேசியிருக்கிறேன். எனவே என்னை பொறுத்தவரையில் ரவுஃப் ஹக்கீம் எனக்கு எதிரியும் அல்ல, ரிஷாட் பதியுதீன் எதிரியும் அல்ல. என்னை பொறுத்தவரையில் மடியில் கனமில்லை, வழியில் பயமில்லை. இறைவனுக்காக இந்த சமூகம் மீண்டும் ஏமாற்றப்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக மட்டும்தான் இதை சொல்றோமே தவிர, ஆயுதல் உபத்தல் இல்லாமல் சிந்தியுங்கள். நம்முடைய தலைவர் என்ன செய்திருக்கிறார், நம்முடைய தலைவர் செய்தது பிழையா சரியா, நம்ம யார் பக்கம் நிற்கிறோம், இந்த பக்கம் நிற்பது மறுமையில நமக்கு வெற்றியை தருமா இல்லை? நம்ம ஒரு ஓட்டு போடுறோம்னா நம்ம இவரை தலைவர் ஆக்குறோம்னு சொன்னா இதனால நமக்கு மறுமையில அல்லாஹ் கேள்வி கேட்டால் என்ன பதில் இருக்கு? இப்படி முடிவெடுத்து 100% எல்லாம் முடிவெடுக்க முடியாது. ஓரளவுக்கு அல்லாட்ட எனக்கு தெரிகிறது இவ்வளவுதான், எனவே நான் இவருக்கு வாக்களிக்கிறேன் என்று நீங்கள் வாக்களித்தால் அல்லாட்ட நம்ம தப்பிச்சுக்கலாமா இல்லையா? தலைவர் சொன்னார்ன்றதுக்கு வாக்களிச்சா தப்பிச்சிடலாமா? எனவே இந்த ஜனாதிபதி தேர்தலில் மீண்டும் ஒரு இனவாதத்தை இந்த தலைவர்கள் வந்து கட்டமைக்காமல் அக்குரண மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். அந்த இளைஞர்கள் தான் அன்றைக்கு கலவர நேரங்களில் அந்த ஊரை பாதுகாத்தவர்கள், பல கட்டங்களில் அந்த ஊர்களுக்காக நின்றவர்கள். எனவே அவர்களை காடையர்களாக, அவர்களை இழிவானவர்களாக, அவர்கள் என்னமோ உலகமாக பிழை செஞ்ச மாதிரி காட்ட நினைக்கிறீங்க. அதை விட பெரிய பிழை 12 பேரை ரணிலுக்காக நான் பலி கொடுத்தேன் என்று அவரே சொல்லி கேட்டிருக்கிறாரு. 12 பேரை ரணிலுக்காக பலி கொடுத்தவர் அந்த 12 குடும்பங்களுக்கு என்ன செய்தார்? இதுல நான் நிறைய இந்த கல்முனை சாய்ந்த மருந்துலாம் பேசல. அது அவர் அங்கங்க போகும்போது அவர் கொடுத்த வாக்குறுதி என்ன, அதுக்குரிய வீடியோ என்ன, எல்லாத்தோடையும் தனித்தனியாக வீடியோ போடுவோம், அப்ப பார்த்துக்கிறேங்க. எனவே என்னை ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான், எனக்கு திட்டுகிறவர்கள் திட்டலாம், வசைபாடுகிறவர்கள் வசைபாடலாம், எனக்கு எதிராக வேண்டிய கருத்துக்களை நீங்கள் சொல்லலாம். காரணம் என்னன்னா, எனக்கு இப்படி பேச முடிகிற ஜனநாயகம் இருக்கிற மாதிரி உங்களுக்கும் அந்த ஜனநாயகம் இருக்கிறது. நான் இந்த விமர்சனங்களை கண்டெல்லாம் ஓடி ஒளிகிற ஒரு ஆளும் கிடையாது. அதை கண்டு இப்படியெல்லாம் பண்ணிட்டாங்களே என்று சொல்லி யோசிச்சு கொண்டிருக்கிற ஒரு ஆளும் கிடையாது. அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி மடியில் கனமில்லை, வழியில் பயமில்லை. சமூக விவகாரத்தில் இப்படி யார் என்ன சொன்னாலும் அவர்களுக்கு எதிராக நான் கடந்த காலங்களில் பேசியிருக்கிறேன், நிகழ்காலத்தில் பேசிக் கொண்டிருக்கிறேன், இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்திலும் பேசிக் கொண்டிருப்பேன் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. வேண்டிய அளவுக்கு நீங்க என்ன சொன்னாலும் நான் என்னுடைய பேச்சை நிறுத்தாமல் இவர் செய்ததை வெளிக்கொண்டு வருவது நம்முடைய கடமை. எனவே அதை நாம் செய்வோம் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.